ஒரு ஆள் வந்து கேட்கிறார், உதவி கேட்கிறார். ரசூலுல்லாஹ் கொஞ்சம் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு கேட்கறாங்க, என்னப்பா போதுமா உனக்கு தேவையான அளவுக்கு, உனக்கு போதுமான அளவுக்கு தந்துட்டேன் நான். அவர் திமிராக சொன்னார், என்ன தந்தீங்க நீங்க அப்படின்னார். அது மாதிரி ஒரு அலட்சியமான ஒரு வார்த்தையை சொன்னார். இந்த வார்த்தையை சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளக்க அவர் அழைச்சிட்டு போய் அவருக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுத்தாங்க. கொடுத்ததுக்கு பின்னாடி மனம் பூரித்து போய், உங்களை மாதிரி யாருமே கொடுக்க முடியாது, அவ்வளவு அள்ளி கொடுத்துட்டீங்க நீங்க அப்படின்னு அவர் சொன்னார். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது நடந்துட்டு இருக்கும் பொழுது சஹாபிகளுக்குள்ள உள்ளக்கு பயங்கர கொந்தளிப்பு. பெருமானாரின் மரியாதையை புரியாமல் இந்த மனிதன் பேசிவிட்டானே என்று சொல்லி உத்தரவிடுங்கிறவருடைய கழுத்தை நாங்கள் கொய்து விடுகிறோம் என்கிற கோபத்தோடு தோழர்கள் எல்லாம் கொந்தளிப்போடு இருக்கிற சூழலில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்து போய் இரண்டாவது அவர் மனம் குளிரும்படியான அளவிற்கு உபகாரம் செய்கிறார். உபகாரம் செய்ததற்கு பின்னால் அவர் ரொம்ப வாழ்த்தி வாழ்த்தி பேசினார். அப்படி வாழ்த்தி பேசியதற்கு பின்னால் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, என்னுடைய தோழர்கள் வெளியில கோபமா இருக்கிறாங்க, இப்ப என்கிட்ட பேசணும் இல்ல, அதை அவங்ககிட்ட போய் பேசிட்டு போ. ஏன்னா அவர்கள் உன் மீது கோபத்தோடு இருக்கிற நிலையில் நீ வெளியே செல்கிற பொழுது அவர்களுடைய கோபம் அப்படியே நிச்சயமாகிவிடும், நிலைத்து விடும். எனவே என்னிடத்தில் சொன்ன இந்த அன்பான வார்த்தைகளை அந்த தோழர்களிடத்தில் சொல்லிட்டு போ அப்படின்னாங்க. தோழர்கிட்ட சொல்லிட்டு போனார். அவர் வெளியே போயிட்டார். அப்போ தோழர்களிடத்தில் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவர் எப்படிப்பட்டவராக இருந்தார் அப்படின்னா, நீங்கள் கோபப்பட்டீர்கள், அவருடைய சொல்லை கேட்டு நீங்கள் கோபப்பட்டீர்கள், நான் உங்களை அப்படியே விட்டிருந்தேன் என்றால், வ இன்னி லவ் தரக்தும் ஹைசு கால ரஜுலு மா கால், அவர் என்ன சொன்னாரோ அந்த சொல்லிய நிலையிலேயே நீங்கள் அவரை கோபித்த நிலையிலேயே நான் உங்களை விட்டு இருந்தால் ஃபகத்தல்துமூஹு, அவரை நீங்க கொன்னிருப்பீங்க. கொன்ன என்ன ஆயிருக்கும்னா ஃபதகலன்னார், கொன்னதுனால அவர் நரகத்துக்கு போயிருப்பார் இல்லையா? பெருமானாரை அவமதித்த ஒரு காரணத்தினால் அவர் கொல்லப்பட்டால் அவர் நரகத்திற்கு செல்வார். என்னுடைய நோக்கம் என்ன தெரியுமா? இந்த செயலால் அவர் நரகத்திற்கு சென்று விடக்கூடாது. நரகத்திற்கு செல்லவிருந்த ஒரு மனிதரை சொர்க்கத்தின் மனிதராக மாற்ற வேண்டும் என்று நான் வேண்டினேன். அதனாலே அவரிடத்தில் அன்பாக அவருடைய தேவைகளை நான் பூர்த்தி செய்தேன் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். பெருமக்களே, இப்படி மனம் புரிந்து உளவியல் புரிந்து அண்ணல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அற்புதமாக நடந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம்.